ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. நல்வினை தீவினை இல்லாதவர்கள் ஞானிகள்.
வினையை வென்றவர்கள் ஞானிகள். நல்வினையும் இல்லை, தீவினையும் இல்லை. நல்வினையும் நோய், தீவினையும் நோய் தான். ஏன் நல்வினை நோயின்னு ஏன் சொல்கிறேன்? மீண்டும் பிறவி வரும். அப்போ புண்ணியம் சொல்கிற, மீண்டும் பிறவி வரும்னு சொல்கிற. நல்ல பிறவியாக வரும், அவதானே தவிர விடுபட முடியாதல்லவா. நல்ல பிறவி. இப்போ உயர்ந்த மரபில் பிறந்திருப்பான். தாயும் அறிவுள்ளவள், தம்பி த தந்தையும் கல்வி, தாயும் கல்வி. உயர்ந்த மரபுள்ள குடும்பத்தில் பிறந்திருக்கிறான். நிறைய வசதி வாழ், நல்ல வசதியான வாழ்க்கை, உயர்ந்த நிலையில் இருக்கிறான். பிறவி வருமே தம்பி, அதை வெல்ல முடியுமா? அதுவும் நோயே. இனி மீண்டும் பிறக்கக்கூடாது. பொல்லாத வறுமையும் நோயே. தீவினை காரணமாக பொல்லாத நோய், நோய் சூழ்ந்த உடம்பு, நிம்மதியில்லா வாழ்க்கை, மனைவி மனைவி நோய்வாய்ப்பட்டவர்கள், பிள்ளைகள் தொட்டு தொடங்கவில்லை, அன்றாட செத்து செத்து பிழைக்கிறான், அதுவும் நோயே. தொட்டதெல்லாம் வெற்றி, அழகுள்ள மனைவி, அன்புள்ள பிள்ளைகள், நல்ல சுற்றுப்புற சூழ்நிலை, தாய் தந்தை பெருமைக்குரிய தாய் தந்தை, எல்லா அமைப்புகள் எல்லாம் இருக்குது. அதுவும் பிறவிக்கு காரணம். ஞானிகள் அற்று ரெண்டு அற்றவர்கள். இருள் சேர் இருவினை சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டினான். அவனுக்கு நல்வினை இல்லை, தீவினை இல்லை. இப்போ ஞானிகள் நல்வினை இருந்தாலும் பிறக்க வேண்டிய சூழ்நிலை வரும், தீவினை இருந்தாலும் பிறக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இனி பிறக்க மாட்டார்கள். ஏன்னா அவருக்கு அப்படி ஒரு ஆற்றல்னா உடம்பையும் உயிரையும் புருவமைத்து செலுத்தி விடுவார்கள். உடம்பாகிய சந்திரகலையையும் உயிராகிய சூரியகளையும் புருவமைத்து செலுத்திவிட்டால் அங்கே இருவனை அற்றுவிட்டது. வரு வருகின்ற காற்று நல்வினை, போகின்ற காற்று தீவினை. இரண்டும் சேர்த்து விட்டால் போக்கும் வரவும் இலா போனவன். போக்கு போக்கும் இருக்காது, வரவும் இருக்காது. அப்போ அவர்களை வணங்குறோம். அவர் வண நல்வினை இருள் சேர் இருவினை சேரா. அறியாமை காரணமாக தான் நல்வினை தீவினை இருக்கிறான். நல்வினை பெருப்பவனும் அறியாமை உள்ளவனே, புண்ணியவானும் அறியாமை உள்ளவனே, பாவியும் அறியாமை உள்ளவனே. இருள் அறியாமை. ரெண்டு பேரும் கருப்பைக்கு செல்லுகிறான். இவன் பொல்லாத நரகத்தை கடந்து துன்பப்பட்டுட்டு கருப்பைக்கு செல்கிறான். அவன் சுகபோகத்திலிருந்து கருப்பைக்கு செல்லுகிறான். இன்னொரு கருப்பையில் இன்னொரு கருவில் இன்னொரு கருப்பையில் செல்கிறான் என்றால் அறியாமை உள்ளவன். அவன் யாராக இருந்தாலும் சரி, எத்தனை படிப்பு இருந்தாலும் சரி, எல்வ செல்வ எத்தனை புகழ் இருந்தாலும் சரி, செத்தல் பேதமை உள்ள அறியாமை உள்ளவன் தான். அவன் சிறப்பறி உள்ளவன் என்று சொல்ல முடியாது. ஆக அந்த மயக்கம் இருள் சேர் இரு அறியாமை காரணமாக இருக்கிறான். யாராக இருந்தாலும் சரி, அவன் எவ்வளோ பெரிய பேச்சாளியாக இருந்தாலும் சரி, எழுத்தாளனாக இருந்தாலும் சரி, மருத்துவனாக இருந்தாலும் சரி, அது எவ்வளோ எவ்வளோ பெரிய இருந்தாலும் சரி, மீண்டும் பிறக்கிறான் என்றால் அறியாமை உள்ளவன்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.